இன்றைக்கி நாங்கள் நகை கடைக்கு தான் வந்திருந்தோம். நகை எடுக்கிறதுக்காக இல்லை. பையனுக்கு ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி ஒரு அருணாக்கொடி வாங்கியிருந்தோம். கூடவே ஒரு தாயத்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து க்ளோஸ் பண்ணுற மூடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ்லேயே கழண்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறமா கடைக்கு போய் அதை மாற்றணும், இல்லை அவங்ககிட்ட என்ன பண்ணலான்னு கேட்கணும் அப்படின்னு நினச்சி முடியாமல் போயிடுச்சு. இப்போ தான் அவங்க வந்ததுக்கப்புறமா டைம் கிடச்சிது. சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனோம். அவங்க என்னென்னா, இது வந்து நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற தொப்புள் கொடியை வந்து கருகிடும், உங்களுக்கு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அதனால் நீங்கள் ஃபெவிக்விக் வாங்கி ஒட்டி விட்டீங்க அப்படின்னா அது ஸ்ட்ராங்காக வந்து அதை மூடிக்கும், ஓப்பன் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்புறமா நாகர்கோயிலில் இருக்க ரிலையன்ஸ் மால் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு எதுவும் வாங்கலை, சும்மா மட்டும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். boybaby அப்படின்னாலே கார் பைக் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. எங்களோட பேபியும் அப்படி தான். கார் பைக்னால் போதும் ரொம்பவே வந்து ஜாலியாகிடுவார். ஸோ அன்றைக்கும் வந்து அவங்க அப்பா கார் ஓட்டுறதை பார்த்துட்டு நானும் போய் அந்த சீட்டில் உட்காரணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டார். சும்மா கார் பார்க்கிங்கில் கொஞ்சம் அவங்க அப்பா வந்து முன்னாடி வச்சுருந்தாங்க. ரோட்லலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.